SPOKEN ENGLISH 44 மாதிரி வாக்கியங்களில் பயிற்சி இலவசம். 9443178551. பாடங்களின் PDF இலவசம். இது மூன்றாவது வரி மரியாதை பே சுகள். ப்ளீஸ் கூட்டல் V1 ல பே இண்டும். உதாரணங்கள். மெதுவாக படிங்க. Please read slowly. இங்கே எழுதுங்க. Please write here. தினமும் பே சுங்க. Please speak daily. இங்கே வாங்க. Please come here. அங்கே போங்க. Please go there. கீழே விகளின் பதில் ப்ளீஸ் கூட்டல் V1 ல சொல்லுங்க. நீங்களே பதில் சொல்லலாம். பதில் சொல்ல முடிந்தால் உங்களால். இந்த வரியில் பே ச தெரிகிறது என்று அர்த்தம். இன்று முதல் இந்த வரியில் நீங்க பேசலாம். ரெடியாக இருங்க. ஒரு துண்டு எடுங்க. லைட்டை போடுங்க. லைட்டை அணைங்க. உன் டிபனை சாப்பிடுங்க. வேகமாக ஓடுங்க. உங்க நோட் எடுத்துட்டு போங்க. உங்க ஷுவை போட்டுக்கோங்க. உங்க அப்பாவை அழைத்து வாங்க. உங்க தம்பியை கூட்டிட்டு போங்க. இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் கேளுங்க. பல தடவைகள் கேட்டு படித்து பதில் சொன்னால் தான் இன்று முதல் இந்த மாதிரி வாக்கியத்தில் இங்கிலீஸ்ல பேச முடியும். அதனால் மறுபடியும் கேளுங்க. SPOKEN ENGLISH 44 மாதிரி வாக்கியங்களில் பயிற்சி இலவசம். 9443178551. பாடங்களின் PDF இலவசம். இது மூன்றாவது வரி மரியாதை பே சுகள். ப்ளீஸ் கூட்டல் V1 ல பே இண்டும். உதாரணங்கள். மெதுவாக படிங்க. Please read slowly. இங்கே எழுதுங்க. Please write here. தினமும் பே சுங்க. Please speak daily. இங்கே வாங்க. Please come here. அங்கே போங்க. Please go there. கீழே விகளின் பதில் ப்ளீஸ் கூட்டல் V1 ல சொல்லுங்க. நீங்களே பதில் சொல்லலாம். பதில் சொல்ல முடிந்தால் உங்களால். இந்த வரியில் பே ச தெரிகிறது என்று அர்த்தம். இன்று முதல் இந்த வரியில் நீங்க பேசலாம். ரெடியாக இருங்க. ஒரு துண்டு எடுங்க. லைட்டை போடுங்க. லைட்டை அணைங்க. உன் டிபனை சாப்பிடுங்க. வேகமாக ஓடுங்க. உங்க நோட் எடுத்துட்டு போங்க. உங்க ஷுவை போட்டுக்கோங்க. உங்க அப்பாவை அழைத்து வாங்க. உங்க தம்பியை கூட்டிட்டு போங்க. இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் கேளுங்க. பல தடவை.